அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பர்களே, கடந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மாந்திரீக வகுப்புகள், குருமுறையில் தாரை வார்த்து கொடுக்கப்படும் பயிற்சி வகுப்புகள் அத்தனையும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டனால நம்ம பெரிய பதிவுகள் எதுவும் போடலை. இதன் பிறகு நமது மகாசக்தி மந்திராலயத்தில் அனைத்து விதமான தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகள் கிடைக்கும். அங்காளம்மன், சுடலை மாடன், மயானக்காளி, அஷ்டகாளிகள், யக்ஷினிகள், மோகினிகள், குரலி, குட்டி சாத்தான் போன்ற அத்தனை விதமான தெய்வ தேவதா உபாசனைகளும் குரு பாரம்பரிய முறையில் கிடைக்கும். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே தெரியும் நம்ம எப்படி உபாசனைகள் கொடுக்குறோம், அதன் மூலம் மாணவர்கள் பெற்ற பயன்கள் என்ன எல்லாமே அப்படிங்கிறத நம்ம யூடியூப் சேனல்லே நம்ம போட்டிருக்கோம். இதுபோல் மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், முறையாக ஒரு தெய்வ உபாசனை எடுத்து அந்த தெய்வத்தின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை நிலையை மேலும் மேலும் உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவர்களும், மாந்திரீகத்தை தொழிலாக எடுத்து செய்ய, மாந்திரீகத்தால் தான் ஜீவனம் அப்படின்னு இருக்க அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கும், குறி சொல்பவர்கள், அருள்வாக்கு சொல்பவர்கள், மாந்திரீகத்தை முழுமையான மாந்திரீகத்தை கற்றுக்கொண்டு இதை தொழிலாக எடுத்து செய்ய வேண்டும் அப்படின்னு விருப்பம் இருப்பவர்களும் நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தில் அனைத்து விதமான உபாசனைகளும், தெய்வ தேவதைகளுடைய உபாசனைகளும், யக்ஷினி, மோகினி போன்ற அனைத்து விதமான உபாசனைகளும் குரு பாரம்பரிய முறைப்படி நாம் எந்த குரு பாரம்பரியத்தை பின்பற்றுகிறோமோ அந்த குரு பாரம்பரிய முறைப்படி முழுமையாக தனித்தனி உபாசனைகள் மட்டுமே வழங்கப்படும். தனித்தனி உபாசனைகள் அப்படின்னா ஒவ்வொருவரையும் தனி அழைத்து அவர்களுக்கான நேரம் ஒதுக்கி அவர்களுக்கான கட்டுக்கள் உடைக்கப்பட்டு குரு தீட்சை கொடுக்கப்பட்டு குருவாக்கு கொடுக்கப்பட்டு தெய்வ தேவதைகளுக்கு உண்டான எந்திர மந்திரங்கள் கொடுக்கப்பட்டு முழுமையான உபாசனை முறைகளை கற்றுக் கொடுத்து அவர்களை பூஜை செய்ய வைத்து வெற்றியடைய வைப்பதே இந்த உபாசனை கொடுப்பதின் நோக்கம். எனவே மாந்திரிகத்தை கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் மற்றும் மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு முழுமையாக தொழில் முறையில் செய்ய நினைக்கக்கூடிய சிஷ்யர்கள் தாராளமாக நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தை அணுகலாம். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் தொடர்பு எண் nine six double five zero four six seven eight nine அப்படிங்கிற நம்முடைய அலுவலக எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது தொலைபேசியிலோ தொடர்பு கொண்டு தங்களுடைய விளக்கங்களையும் சந்தேகங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அலுவலக நேரம் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. அலுவலக நேரத்தில் மட்டும் தொடர்பு கொள்ளவும். நேரில் வந்து பார்க்க நினைப்பவர்கள் குருமாதாவிடம் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொண்டு நேரில் வந்து குருமாதாவை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. சிவாய நம.